Hi friends, welcome to Cargal Ulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Scorpio S L X இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் Scorpio S L X. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது A C, power steering, power window option இருக்குங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது எயிட் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட்டெல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் இருபத்தி மூணுங்க. வெள்ளூர் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அவர் மீட்டரை தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டரசன் கோட்டை பக்கத்தில் தான் ஒரு கார் கார்ட்டை இருக்குதுங்க. கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் எதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.